கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மிக சிறப்பு என்ன அப்படின்னா, புதன் அந்த வீட்டுல உச்சம் பெறக்கூடியவர். அப்பேற்பட்ட வீட்டுல பிறந்தவங்க நிறைய சிரமங்களை, நிறைய கஷ்டங்களை ஒரு பக்கம் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, ஒரு அறிவு நாட்டம் இல்லாம படிச்சாலும் பெருசா ஒரு பெரிய குரோத் இல்லாம இருப்பாங்க. படிச்சதுக்கு தகுந்த வேலை இல்லாம இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சக்சஸ் பண்றதுக்கான ஒரு நல்ல ஒரு தாந்திரிக பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து நீங்க வந்து நீங்களே பண்ற மாதிரி தான் இருக்கும். இது எப்படி பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு நார்மலா ஒரு செம்பு தகடுலையோ அல்லது வெள்ளி தகடுலையோ உங்க வீட்டுல ஏதாவது ஒரு நார்மலான ஒரு பேப்பர்ல கூட நீங்க இல்ல எந்த தகடுமே கிடையாது பேப்பர்ல கூட எழுதி வச்சுக்கலாம். ஆனா பட் என்னன்னா தகடுறது ரொம்ப சிறப்பு. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னா, மேல இருக்கக்கூடிய சக்கரம் பாத்துங்க, அதே சக்கரத்தை அதே மாதிரி வந்து பாக்ஸ் மாதிரி போட்டு அதுல இருக்கக்கூடிய எண்களை அதே மாதிரி வரையணும். வரைஞ்ச வரையும் பொழுது என்ன பண்ணணும்னா, ஓம் ஸ்ரீ புதாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜெபம் பண்ணி நீங்க நல்ல மனதளவுல வேண்டி வணங்கி அந்த மந்திரத்தை எழுதணும். அப்படி எழுதி பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு தெய்வம் மட்டும் போட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும்னு வேண்டி வணங்கி வாங்க. இது எப்ப பண்ணணும் அப்படின்னு சொன்னா, புதன்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு வந்துட்டு புதன் ஓரை வரும். அந்த நேரத்துல இதை நீங்க பண்ணணும். இது ஒரு டைம் பண்ணா போதும் அந்த டைம்ல. மற்றபடி நீங்க அந்த எந்திரத்தையும் நீங்க எப்பவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது தாயத்துல கூட நீங்க போட்டு கூட நீங்க கட்டிக்கலாம். அப்படி பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய ரிசல்ட் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இதை பண்ணி பாருங்க.